அபகரிக்கிறது, இதெல்லாம் எப்படி நல்ல குணமா இருக்க முடியும்? இந்த துர்க்குணம் தான் அதெல்லாம். ஆனா அவர் சொல்றார், I am not harm to anybody. நீ யாரு என்னோட அது யாருக்கும் பாதிப்பு இல்லை. இல்ல, உங்களுக்கு பாதிப்பு, உங்க பிள்ளைகளுக்கு பாதிப்பு, உங்கள் தலைமுறைக்கு பாதிப்பு, உங்கள் சந்ததிக்கே பாதிப்பு. அன்பானவர்களே, அதனாலதான் இந்த வசனம் சொல்லுகிறது, பாவத்தில் பல நிலைகள் இருக்கிறது. நீதிமொழி 7ஆம் அதிகாரம், வா விடியற்காலம் வரை சம்போகமாயிருப்போம், நிறைய போட்டிருக்குது. ஆனா 6ஆம் அதிகாரம் 25 வசனம் நீதிமொழிகள், இச்சியாதே, இச்சியாதே. கவனிங்க, அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீதிமொழிகள் 6:26, ஒரு அப்பத்துணிக்கைக்காக நீ இறக்க வேண்டியதா இருக்கும். இது ஊசிப்பர் சொல்லப்பட்டாலும் உங்களுடைய தவறுகள் ஒரு அப்ப துணிக்கைக்காக நீங்கள் இறக்க வேண்டியதா இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டு அன்பான தேவ பிள்ளையே, மட்டுமல்ல, நீ வேட்டையாடப்படுவாய். உன் மடியிலே அக்கினி தழலை நீ குவிக்கிறாய். சோ என்னுடைய குறிப்பு என்னவென்றால், ஹேட் சின், பாவத்தை வெறுத்து விடுங்க. In other word, அப்போஸ், எதிர்த்து நில்லுங்கள். அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, ஃபைட் அகேன்ஸ்ட் that. யுத்தம் பண்ண வேண்டாம், விலகி வந்துட்டாலே பெரிய வெற்றி தான். அதை நீங்கள் அன்பான சரியா யோசித்தாலே பெரிய வெற்றி தான். ஃபைட் அகேன்ஸ்ட் உலகம். அதான் வேதம் சொல்லுகிறது, மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அல்ல, அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும். அப்படின்னா மாம்சத்தோடு உண்டு, துரைத்தனத்தோடு உண்டு, இந்த உலகத்துல உண்டு. ஆனால் திருமறை சொல்லுகிற வார்த்தை, அன்பான தேவ பிள்ளையே, அதை ஏற்றெடுக்கும் போது God will give the strength. தேவன் உனக்கு கிருபைகளை தருவார். எனவேதான் அந்த வார்த்தை சொல்லுகிறது 7:21, இனிய சொற்களால் உன்னை வசப்படுத்தினாலும் உன்னை மதுர வாக்கினாலே உன்னை இணங்க பண்ணினாலும், இரண்டு பிள்ளையே, நீங்கள் அங்கே சாய வேண்டாம். அடுத்த வார்த்தை, மயங்க வேண்டாம். உன்னுடைய விளைவு என்ன? நீதிமொழி 7:26, நீ காயப்படுத்தப்படுவாய், நீ கொலை செய்யப்படுவாய். நன்றாய் கவனிக்க வேண்டும். நீ காயப்படுத்தப்படுவாய், நீ கொலை செய்யப்படுவாய். இதைத்தான் யோசேப்பின் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். யோசேப்பு எல்லா வாய்ப்புகள் வந்தது, வசதிகள் வந்தது, but he refused. ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, he was against that. He fight with the sin. பாவத்தோடு கூட அவன் போராடினான். அவனுடைய விளைவு என்னவென்றால் எகிப்தினுடைய ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புடைய பிள்ளையே, when you battle with the sin, பாவத்தோடு போராடும் போது உலகம் பரிசு கொடுக்கிறதோ இல்லையோ, பரலோகம் உனக்கு ஒரு பெரிய பரிசை வைத்திருக்கிறது. நித்திய வாழ்வு, நீடித்த வாழ்வு.